இது மீன் கேட்டு நிறைய பேர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓ வாங்க மேடம். என்ன மேம்?
கொஞ்சம் மேக்கப்
ஆ உட்காருங்க. ஃபஸ்ட்டு ஹேர் ஸ்டைல் பார்க்கலாமா இல்லை உங்களுக்கு என்ன பார்க்குறது?
ஹேர் ஸ்டைல் வேணா பாருங்க.
நீங்கள் ஆல்ரெடி வார்த்தை வந்துருக்கீங்க, லைட்டாக சீவி மட்டும் விட்டுறேன் நான். என்ன மேம் சொட்டை மேலாம் வருது?
இந்த மேக்கப் செட் வந்து ஆன்லைனில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், வேணும்னா வாங்கிக்கோங்க.
ஓகே மேம், இப்போ ஹேர் ஸ்டைல் முடிச்சாச்சு. லைட்டாக பவுடர் அடிச்சுக்கலாம்.
எதுக்கு இந்த மேக்கப் பண்ணுற கடையில் எதுக்கு இந்த ஹேர் ஸ்டைல் வந்துடல? சரி நம்ம தடவிப்போம். ஸ்பைடர் ஸ்மெல்லு தூக்கலாக இருக்குது கைஸ். அங்கே பாருங்க கைஸ், மேக்கப்னா மேக்கப் தான் கைஸ், பயங்கர மேக்கப்பு. இல்லை எந்த கடையில் மேக்கப் பண்ணுறதுக்கு இந்த ஐடி கார்டை போட்டிருப்பாங்கன்னு தெரில. பார்த்தீங்கன்னா மூட்டு தான் சொல்லலாம் ஐடி கார்டில். இல்லை இங்கே பாருங்களேன், இதெல்லாம் எதுக்குன்னு தெரில. இதோ
மேக்கப் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்கும். என்னங்க நீங்கள் எங்களோட கடை வீடியோஸ் எடுக்கிறீங்க?
ஸ்கூல் ஐடி கார்டை போட்டு ஸ்கூல் கேம் விளையாடுறேன்னு திடீர்னு மேக்கப் கேமை மாற்றிட்டு ஸ்கூல் ஐடி கார்டை போட்டாங்க போல ஞாபகத்தில். இதில் இவங்க வேற ராட்சசி என் ட்ரெஸ்ஸை தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இவங்க பார்க்க தான் பொண்ணு, நிஜத்தில் பையன் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க.
மேம் உங்களுக்கு நான் இது வைக்கலாமா? வச்சா நல்லா இருக்கா பாப்பா? இருங்க.
இவங்க கொஞ்சம் அடியில் பாருங்களேன், நான் போட்டிருக்க அதே ஷார்ட்ஸை போட்டிருக்கான் பாருங்க.
ஆ இது நல்லா தான் இருக்கும்.
சிரிக்கிறா சொன்னோடனே. ஐயோ ஒன்னே பாருங்களேன், இவ பார்க்க பாய் மாதிரி தானே இருக்கா. ஆக்சுவலி ஒரு கேர்ள். இவன் மருதாணி போட்டிருக்கான், ஆனால் இவன் மருதாணி போடல. இப்போ இவன் மூஞ்ச ஜூம் பண்ணி காமிக்கிறான், அப்போ தெரியும் இவ யாருன்னு.
ஆ வலிக்குது, வலிக்குது,
பார்த்தீங்களா எப்படி பயந்து ஓடுதுன்னு.
வலிக்குது.
இங்கே பாருங்க, இப்போ இவன் மூஞ்ச ஜூம் பண்ணுறேன்.
கொஞ்சம் ஆ ஒன்று போதும்,
ஓகே
இங்கே பாருங்க,
வலிக்க விடும். ரெண்டு ஆறு குத்துனீங்களா? ரெண்டு ஆறு நாலு ஆறு.
இங்கே பாருங்க, இது பேயா அவளானே தெரியாது, அந்த மாதிரி ஜூமில் இருக்கு.
நெக்ஸ்ட் ஐ
இப்போது இதுதான் டென் ஜூமு. இங்கே பாருங்க, இதுதான் மேக்கப் செட்டாக. நம்மளுக்குலாம் இதை பார்த்துருக்கவே மாட்டோம். இவனுங்க என்னென்னமோ எடுத்துன்னு வர்றாங்க இந்த காலத்தில். இங்கே பாருங்க, இதுதான் நம்ம பெட்ரூமு. பெட்ரூமில் மேக்கப் ரூமாக வச்சுருக்காங்க பேர். இப்போ இங்கே சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸ் பண்ணிடுவோம். எப்படி இவங்களுக்கு பொட்டுலாம் வாங்குறாங்க பாருங்க. ஆக்சுவலி இதை வந்து உங்களுக்கு தெரியுமா, இது ஒரு இது எக்ஸ் எக்ஸ்பிரி லிப்ஸ்டிக்கை தூக்கி வாயில போட்டாங்க.
எக்ஸ்பைரி ஆனது.
இப்போ செத்து போக போகிறாங்க.
இது வந்து ரியலான லிப்ஸ்டிக். இது எக்ஸ்பைரி ஆன இது எக்ஸ்பைரி ஆனது இல்ல, இது எக்ஸ்பைரி ஆனது
ஐயோ, அடுத்த எக்ஸ்பிரி ஆனது யாருக்கு போட போறாளோ அவளுக்கே போட்டுக்கிறா.
இது எக்ஸ்பைரி ஆனது இல்ல. ஆனா உண்மையா
ஏன் பார்க்க தான் பாய், பார்க்க தான் கேளு. ஆனால் நிஜத்தில் பை கொலா மாசு
பேபி லுக்ஸ் தான் பண்ணணும் உங்களுக்குலாம்.
பேபி லுக்ஸு. இவ பார்த்தா பேபி மாதிரி தான் இருப்பான். ஆனால் நிஜத்தில் ராட்சசி கேட்ட கொடுக்குற பேபி. பாருங்க
எவ்வளவு கியூட்டான பேபி இவ.
எது இது? இந்த மூஞ்சி இந்த.